Welcome to Active Contracts Tamil. So என்னோட நேம் கிருஷ்ணமூர்த்தி. நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டுமே. வர்ற அக்டோபர் ஐந்தாம் தேதி, அதாவது சண்டே, நம்மளுக்கு அக்டோபர் மாதத்துக்கான கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜாயின் பண்ணணும் விருப்பம் இருக்கவங்க seven nine zero four eight double seven six one zero அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கிளாஸஸ்க்கான டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிங்க. ஸோ இந்த மந்த் நம்மளுக்கு தீபாவளி அப்படின்றனால தீபாவளிக்கு ஒரு சின்ன ஆஃபரோடு இந்த மந்த் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். எதனால் இந்த ஆஃபரில் அந்த டைமில் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த டைம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும். அதாவது இந்த தீபாவளி டயத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் லீவ் இருக்கனால, ஸோ அந்த லீவை தான் நான் உங்களோட ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். அந்த தீபாவளிக்கு முந்தைய நாள் நம்மளுக்கு சண்டே கூட நம்மளுக்கு அந்த கிளாஸஸ் வந்து தீபாவளிக்கு மறுநாளோ இல்லை அதுக்கு மறுநாளோ தான் எடுக்கப்படும். ஸோ அப்படி எடுக்கும்போது அந்த லீவ் டயத்தை தான் நான் உங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணுறேன். ஸோ அந்த ஒன் வீக் லீவுன்றப்போ உங்களுக்கு டவுட்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கும் ஆல்மோஸ்ட் எனக்கு ஃப்ரீ டயத்தில் தான் பண்ணுவேன் அப்படின்ற பட்சத்தில், ஸோ அதுக்கு பெருசாக வந்து பேமெண்ட் வேணாம் அப்படின்ற பட்சத்தில் பேமெண்ட்டை வந்து குறைச்சிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி இருபத்தி நாலு அறநூற்றம்பது ஷார்ட் எட்ஜோட மிட் பாயிண்ட், இருபத்தி நாலு எழுநூற்றம்பது ஒயிட் எட்ஜோட மிட் பாயிண்ட். அண்ட் முக்கியமாக இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம், எஸ்டர்டே ஹை அண்ட் லோன்றது ரொம்ப ரொம்ப சின்னது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சின்னது, கம்மியான ஹைலோ டிஃப்ரென்ஸ் வந்து கம்மி. ஸோ இதில் கால் சைடு டைம் வேல்யூ இருந்துன்னு சொல்லியிருந்தோம். So call side time value இருக்குன்னா ஒன்று அவங்கள கரைக்கணும், இல்லை அவங்கள கொடுத்துட்டு கரைக்கணும், ரெண்டு விஷயம் நடக்கணும். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஓப்பன்லேருந்து அவங்கள கரைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்த்துருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஓப்பன் ஆனோடனே கீழே வந்துட்டாங்க ஆல்மோஸ்ட் அறநூற்றி இருபது வரைக்கும். அண்ட் கீழே நம்மளுக்கு அறநூறு அப்படின்றனால அறநூறு ஸ்ட்ரைக்கில் நம்ம ஏதாவது பண்ணுவாங்களா பார்த்தா அறநூறு ஸ்ட்ரைக்கில் எதுவும் பண்ணல. அகெயின் அவங்க ஓப்பனுக்கு மேலே தான் போயிருக்காங்க. அப்போ ஓப்பனுக்கு மேலேயே சஸ்டெயின் ஆனனால என்ன ஆகுதுன்னா, ஷார்ட் எட்ஜோட மிட் பாயிண்ட்டுக்கு மேலே போகிறாங்க. போயிட்டு எஸ்டர்டே ஹைன்ற ஒரு விஷயத்தை பிரேக் பண்ணி ஒயிட் எட்ஜோட மிட் பாயிண்ட்டை தாண்டுறாங்க. அப்படின்னா எஸ்டர்டே ஹையை தாண்டி ஒயிட் எட்ஜோட மிட் பாயிண்ட்டை தாண்டி மேலே நின்று அகெயின் ஒயிட் எட்ஜோட மிட் பாயிண்ட்டு கீழே வராமல் ஒன் சைடராகவே மார்க்கெட் போயிருக்கு. இது காரணம் என்னென்னா, அவங்களுக்கு அவங்களுக்குள்ள டைம் வேல்யூக்கு உண்டான மொமெண்டம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓப்பனுக்கு கீழே இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு கரைக்கப்பட்டிருக்கும். பட் ஓப்பனுக்கு மேலே போய் yesterday high and previous close அது எல்லாமே தாண்டி மேலேயே, ஏன்னா காலையிலே நம்மளுக்கு சப்போர்ட்டு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் தான், அதுக்கு மேலேயே அவங்களுக்கு ச சஸ்டெயின் ஆனதுனால மேலேயே அவங்களுக்கு நின்றுருக்காங்க. ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் மேலே நின்றுருக்காங்க. எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கக்கூடிய ஒயிட் எட்ஜோட மிட் பாயிண்ட்டுக்கும் கீழே வந்திருந்தாங்க அப்படின்னா ரிவர்சல் வந்திருக்கும். ரிவர்சல் வரலை, அகெயின் மேலேயே தான் இருக்காங்க அப்படின்றது இதன் மூலியமாக தெரியுது. ஸோ ஓவரால் ஒரு அப் ட்ரெண்ட்லேயே தான் கொண்டு போய் முடிச்சிருக்காங்க. கால் சைடுக்கு டைம் வேல்யூ இருந்திருக்கு, இருந்த டைம் வேல்யூ இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி கால் சைடு மொமெண்டம் கொடுத்து அவங்க சைடு டைம் வேல்யூ இன்னமும் அவங்க சைடு தான் அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம சென்செக்ஸ் பார்க்குறோம். சென்செக்ஸ்க்கு நம்ம ஜீரோ டு ஹீரோவுக்கு சில லெவல்ஸ் கொடுத்துருந்தோம். அதில் எண்பது இரநூத்தம்பது, எண்பது ஐநூறு, எண்பது எழுநூறு அப்படின்ற மாதிரி லெவல் கொடுத்துருந்தோம். மார்னிங் ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ்லேயே அந்த எண்பது இரநூத்தம்பதை கடந்து நின்ட்டாங்க. திருப்பி மேலே போனவங்க எண்பது ஐநூறுல ரெசிஸ்டன்ஸ் எடுத்தாலும் அகெயின் எண்பது முந்நூறு அதுக்கு கீழே வரல. திருப்பி மேலே போய் எண்பது ஐநூறு, அகெயின் எண்பது எழுநூற்றம்பது, அடுத்து எண்பத்தோராயிரம் வரைக்கும் நம்ம ரேஞ்சு கொடுத்துருந்தோம். ஆல்மோஸ்ட் எண்பத்தோராயிரம் வரைக்கும் அவங்க ரீச் அவுட் பண்ணி அந்த எக்ஸ்பைரியை முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்ததாக நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு அடுத்த டேவுக்கான டேபிள் எப்படி இருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். இப்போ மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறது வந்து நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் நம்மளுடைய ஷார்ட் ரேஞ்சோட டாப் எட்நூற்றி இருபத்தொன்றுக்கு மேலே தான் முடிச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக எந்த மாதிரி டேபிள் அமைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். இப்போ டேபிள் முடிஞ்ச இடத்துக்கு மேலே கீழே அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே இங்கே ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்குது. ஓகேங்களா? என்ன தான் அப் ட்ரெண்டில் போய் முடிஞ்சாலும் அங்கே நம்மளுக்கு ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்காங்க. அதாவது இருபத்தி நாலு எட்நூறு புட் ஆப்ஷன், இருபத்தி நாலு தொள்ளாயிரம் கால் ஆப்ஷன். ஓகேங்களா? இருபத்தி நாலு எட்நூறு புட் ஆப்ஷன் அண்ட் இருபத்தி நாலு தொள்ளாயிரம் கால் ஆப்ஷன் கொடுத்தாச்சு. ஸோ இங்கே டேபிளில் என்ன இருக்காங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்க அப்படின்னா டேபிளில் வந்து நம்மளுக்கு ஏழ்நூறு கால் ஆப்ஷன், எட்நூறு புட் ஆப்ஷன், சாரி எட்நூறு புட் ஆப்ஷன், சாரி ஏழ்நூறு புட் ஆப்ஷன், எட்நூறு கால் ஆப்ஷன் இருக்காங்க. அப்போ அந்த ஸ்ட்ராங்கில் விட்டு உடச்சி பிரேக் அவுட் பண்ணி தான் மேலே மார்க்கெட்டை முடிச்சுக்கிறாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு ஏழ்நூறு ஸ்ட்ராடல் அப்படின்ற மாதிரியும் காமிக்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம அடுத்ததாக வருவோம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. சரிங்களா? அது வந்து ஐடிஎம் லோ சார்ந்த நம்ம ஆல்ரெடி நிறையா தடவை பார்த்துருப்போம். ஒரு மார்க்கெட்டில் நல்ல ஒரு அப் ட்ரெண்ட்லேயோ நல்ல ஒரு டவுன் ட்ரெண்ட்லேயோ போய் முடித்தாங்க அப்படின்னா அவங்களோட ஐடிஎம் ஆப்ஷன்ஸ் உடைய ரியாக்ஷன்ஸ் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்றத பார்த்து முக்கியமான சில லெவல்ஸ் இருப்போம். அப்படி பார்த்துட்டிங்கன்னா இப்போ பொறுத்த மட்டும் இருபத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூறு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான லெவல். ஏன்னா எழுநூறு கால் ஆப்ஷனுடைய லோ, அடுத்து எட்நூறு கால் ஆப்ஷனுடைய லோ ஐம்பத்தி மூணு அப்படின்னா இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த ரெண்டு லெவல்ஸ்க்கு நாளைக்கு மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது ஃபஸ்ட்டு. அடுத்ததாக வந்து நீங்கள் உங்களுக்கு ஷார்ட்டஸ்ட் எட்ஜ்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு எட்நூறு டு தொள்ளாயிரம், வைடஸ்ட் எட்ஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு அறநூறு டு தொள்ளாயிரம். அப்போ இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பது அண்ட் இந்த சைடு எடுத்தீங்கன்னா அறநூறு டு தொள்ளாயிரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு பாயிண்ட். அப்போ இருபத்தி நாலு எழுநூற்றம்பது, இந்த எட்நூற்றம்பதும் எழுநூற்றம்பதும் அந்த ரெண்டு லெவல்ஸ்குள்ளே இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப்போ நூறு நூறு பாயிண்ட் உங்களுக்கு, நூறு பாயிண்ட் மேலே ஐம்பது பாயிண்ட் கீழே ஐம்பது பாயிண்ட்ன்றப்ப எட்நூறு ஸ்ட்ராடலாகவும் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே மார்க்கெட் மேலே போயிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போயாச்சு. போனோடனே அடுத்தடுத்த புட் ஆப்ஷன் அறநூறு புட் ஆப்ஷன் அண்ட் ஏழ்நூறு புட் ஆப்ஷன் இவங்க வர்ற மாதிரி எட்நூறு புட் ஆப்ஷன் உள்ளே வந்துட்டாங்க. அப்போ எட்நூறு புட் ஆப்ஷன் உள்ளே வராங்கன்னு என்ன அர்த்தம்? அந்த சப்போர்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எடுத்துகிட்டு வர்றாங்க. இப்போ இன்கேஸ் நாளைக்கு அடுத்த செஷனில் வந்து இந்த எட்நூறு புட் ஆப்ஷன் மேலே வந்துட்டாங்க அப்படின்னா இவங்க ஸ்ட்ராடலாக கன்வெர்ட் ஆகி எட்நூறுக்கு மேலே எட்நூறுக்கு கீழே இதுக்குள்ளேயே அப்படியே ஸ்ட்ராடல் கன்வெர்ட் ஆகி அங்கேயே மார்க்கெட்டை ரன் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்றது இது மூலயமா தெரியுது. அப்போ ரேஞ்சஸ் அப்படின்னு அடிப்படையில் பார்க்கும்போது நம்மளுக்கு எட்நூறு புட் ஆப்ஷன் அவங்களுடைய க்ளோசிங் ப்ரைஸ் நம்மளுக்கு இன்னும் வரல, எல்டிபி தான் இருக்குது. அதே மாதிரி தொள்ளாயிரம் கால் ஆப்ஷன்ஸ். ஓகேங்களா? அப்போ எட்நூறு மைனஸ் அறுபத்தஞ்சுன்னு எடுத்துட்டால் கூட நம்மளுக்கு இருபத்தி நாலு எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படின்றது ஷார்ட் ரேஞ்சோட பாட்டம். ஷார்ட் ரேஞ்சோட டாப் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது.
டாப், ஷார்ட் ரேஞ்சோட டாப். அப்போ எழுபத்தொம்போது ப்ளஸ் அறுபத்தஞ்சுன்னு எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட எண்பது ப்ளஸ் அறுபத்தி நாலு நூற்றி நாற்பத்தி நாலு பாயிண்ட் அப்படின்றப்ப இருபத்தி நாலு எட்நூறு மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு அறநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? இருபத்தி நாலு தொள்ளாயிரம் மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு இருபத்தஞ்சாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஓகேங்களா? இதுதான் ரேஞ்சஸாக இருக்கக்கூடும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது இருபத்தி நாலு ஐநூறு டு இருபத்தி ஐந்தாயிரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒய்டஸ்டான ஒரு ரேஞ்ச் இருந்தது இல்லையா? அந்த ரேஞ்சை வந்து இப்போ சுருக்கியிருக்காங்க, இருபத்தி நாலு தொள்ளாயிரம் டு இருபத்தி நாலு அறநூறு அப்படின்ற மாதிரி. ஸோ ரேஞ்சஸை சுருக்கியிருக்காங்க அப்படின்னா அதுக்குள் உட்பட்டே மார்க்கெட்டை கொண்டு போகிறாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்க? இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி உங்களுக்கு ஆல்மோஸ்ட் குறைஞ்சா தான் குறைஞ்சு தான் இருக்குது. ஏன்னா எக்ஸ்பைரிக்கு இன்னொரு டூ டு த்ரீ டேஸ் தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் குறைஞ் கணிசமாக கம்மியாகிட்டு தான் இருக்குது. பட் இந்த சினாரியோ அப்படின்ற அடிப்படையில் அவங்க வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படி பிரேக் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போது எஸ்டர்டே ஹைக்கு மேலே ஃபர்தராக மேலே போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த மட்டும் ஐம்பத்தஞ்சு முந்நூற்றம்பதில் முடிச்சுக்காங்க. ஸோ இந்த பேங்க் நிஃப்டியில் கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரம் பாயிண்ட் தள்ளி தள்ளி நம்மளுக்கு ரேஞ்ச் இருக்குது. அதாவது ஐம்பத்தஞ்சாயிரம் புட்டு ஐம்பத்தாறாயிரம் காலு, ஐம்பத்தஞ்சாயிரம் புட்டு ஐம்பத்தி ஏழாயிரம் காலு, இப்படி அதுக்கு மேலே ஐம்பத்தஞ்சு ஐநூறு. அப்போ ஐம்பத்தஞ்சாயிரம் புட் ஆப்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சப்போர்ட்டாக வச்சுட்டு அதுக்கடுத்து மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் கால் ஆப்ஷனாக அடுத்தடுத்த ஐநூறு ஐநூறு பாயிண்ட் தள்ளி தள்ளி ஐம்பத்தஞ்சுனா ஐம்பத்தஞ்சு ஐநூறு, ஐம்பத்தி ஆறாயிரம், அடுத்து ஐம்பத்தஞ்சு சாரி ஐம்பத்தி ஏழாயிரம் இருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த இடத்துக்கு அதாவது ஐம்பத்தஞ்சாயிரம் கால் ஆப்ஷன் அப்படின்றது உங்களுக்கு ஐடிஎம் லோ. இந்த ஐம்பத்தஞ்சாயிரம் கால் ஆப்ஷன் ப்ளஸ் அறநூற்றி ஒன்று, அப்போ ஐம்பத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி ஒன்றுக்கு மேலே இருந்துட்டாங்கன்னா இந்த அறநூற்றி ஒன்றுன்ற ப்ரைஸ் வந்து ஸ்டாண்டர்ட் ஆயிரும். சரிங்களா? டிகே அந்த அறநூற்றி ஒன்றுக்கு கீழே நடக்காது, அறநூற்றி ஒன்றுக்கு மேலே தான் நடக்கும். மார்க்கெட் எப்போ அறநூற்றி ஒன்றுக்கு மேலே இருக்காங்களோ அப்போ இவங்களுக்கு அறநூற்றி ஒரு ரூபான்றது ஸ்டாண்டர்ட் ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுதுன்றது அர்த்தம். சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். ரெண்டாவது இவங்களோட இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஒரு எப்போவுமே நம்ம சொல்கிறது தான். ஒரு பேங்க் நிஃப்டி வந்து மந்த்லி எக்ஸ்பைரி, வீக் நிஃப்டி வந்து வீக்லி எக்ஸ்பைரினா பேங்க் நிஃப்டி ஒரு மந்த்லி கான்ட்ராக்ட். அந்த மந்த்லி கான்ட்ராக்டில் இருக்கக்கூடிய அந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி யார் சைடு அதிகமாக இருக்கோ அவங்க சைடு வேகமாக ஏறுறதுக்கோ இல்லை வேகமாக இறங்குறதுக்கோ சான்சஸ் இருக்குது. நீங்கள் ரெண்டு பக்கமும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். யார் சைடு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருக்கோ அவங்களுக்கு தான் ப்ரீமியம் கொடுப்பாங்கன்றது கிடையாது. அவங்களுக்கு ப்ரீமியம் கொடுக்கவும் படலாம், கரைக்கவும் படலாம். ஸோ அப்படி தான் இந்த இடத்துல நடந்திருக்கு பாருங்கள். முந்நூற்றி பதினேழு பாயிண்ட் இவங்களுக்கு ப்ரீமியம் கொடுக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இவங்களுக்கும் ப்ரீமியம் வந்து கரைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தால் இதான் நடக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். Implied volatility, active contracts, option premium and market scenario, ரொம்ப ரொம்ப முக்கியமாக market scenario, இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக கொண்டு போகணும். ஒரு ட்ரேடவே கொண்டு போகிறதுக்கு டிசைன் பண்ணுறதுக்கு அப்படி தான் பண்ணணும். அந்த டிசைன் பண்ணுறதுமே வந்து ஒரு ஒரு ரேஞ்சிலேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் டிசைட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு மார்க்கெட் திரும்புகிறாங்க அப்படின்னா இதுக்கு இடைப்பட்ட சிறிது தூரத்தில் நீங்கள் என்ட்ரியை டிசைன் பண்ணணும். இங்கே போயிட்டு ஒரு பிரேக் அவுட்னு பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் அது பிரேக் அவுட் கிடையாது, அது ஃபேக் அவுட்டாக ஆர்எல்ஸ் இங்கேருந்து போனதுக்கு ப்ரீமியம் கொடுக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? கொடுக்கப்பட்ட ப்ரீமியத்தை திருப்பியும் போய் நீங்கள் பை பண்ணுறது அப்படின்றது ரொம்பவும் ஆபத்தானது. ஸோ கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.